ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு தத்துவம் ஒன்று சொல்லிடலாம். இந்த தத்துவம் சொன்னது வந்து நான் கிடையாதுங்க, விவேகானந்தர் தான் சொன்னார். ஸோ அது என்ன அப்படின்னா, ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்தால் இறுதி வரைக்கும் போராடு, விளைவுகளையோ அதனால் ஏற்படும் தோல்விகளையோ பற்றி கவலைப்படாதே அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட அவரோட இதுவையே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன லஞ்சு பசங்களுக்கு கொடுத்து அனுப்ப போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி தொக்கு செஞ்சு தான் அவங்களுக்கு வந்து நான் கொடுத்து அனுப்ப போகிறேன். ஸோ அது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
தக்காளி வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி மூணு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, வெந்தயம் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் வெறும் மிளகுத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயம், உப்பு, வெல்லம் வந்து இது மாதிரி வந்து சின்ன வெல்லம் நான் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடுகு, புளி வந்து நான் சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி. தேவையான அளவு வந்து எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாயில் வந்து நம்ம வந்து இந்த தக்காளி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த முழு தக்காளியை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு டூ மினிட்ஸ் வந்து வேகணும். ஸோ அது வரைக்கும் நம்ம ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். டூ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடணும். இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் வந்து நம்ம பச்சை தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதோட தோலெல்லாம் இது மாதிரி வந்து எடுத்துடலாம். தோலெல்லாம் அதுவாக எடுத்துகிட்டு வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது மாதிரி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். கூடவே வந்து நம்ம சுடுதண்ணியில் ஊற வச்ச இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். சாரி, புளி புளியவே இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி வந்து தேவைப்படும் போது நம்ம ஊற்றிக்கலாம் இந்த புளி தண்ணியை. ஸோ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடாகட்டும். இதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஸோ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாமே சிம்மில் வச்சுட்டே நம்ம வந்து இது மாதிரி தாளிக்கணும். ஸோ இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அடி பிடிக்கும், அடியிலே ஒட்டிக்கும் கடாயோட. ஸோ சிம்மில் வச்சுட்டு நம்ம இது மாதிரி வந்து தாளிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி கிளறி விடலாம். இதில் வந்து வெந்தய பவுடர் ஆட் பண்ணணும். நான் பண்ண மறந்துட்டேன். வெந்தயத்தை நல்லா பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கணும். பொடி பண்ணி அரைச்சி ஆட் பண்ணிக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பபுள்ஸாக வருது. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மஞ்சாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கணும். அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கூடவே உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகட்டும். நம்ம தட்டை போட்டு மூடிடலாம். இதை வந்து சிம்மில் வச்சுட்டே பண்ணணும். ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இதை சிம்மில் வச்சுட்டே வந்து பண்ணணும். இடையில இடையில இது மாதிரி வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் ட்ரை ஆகுது. இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா கெட்டியாக ஆகணும். ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம மூடி போட்டு திரும்ப வந்து இதை குக் பண்ணலாம்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்து நல்லா ட்ரையாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணிடணும். இந்த கெட்டியான பதம் இருந்தால் போதும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பும் காரமும் கலந்த நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி தொக்கு. இது தோசை, இட்லி, சாதத்துக்கெலாம் நம்ம சாப்பிடலாம். சாதம் போட்டு கூட இதில் கிளறி சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கெட்டியாக நல்லா வந்திருக்கு. Okay friends, bye.